பேசி முடிச்ச உடனே ஒரு பொண்ணு என்னை பார்த்து ஓடி வந்துச்சு. அதுக்கு ஒரு 45 வயசு இருக்கும். ஆனா பிரமாதமா இருக்கா, இப்படி இருக்கா, சரியான பணக்காரின்னு தெரியுது. அவ கையில வச்சிருக்கக்கூடிய கார் சாவி, அவ போட்டிருக்கக்கூடிய வைர வைடூரியங்கள், வெரி வெரி ரிச். நல்ல வெஸ்டர்ன் ட்ரெஸ் பண்ணியிருந்தான். பேக் ஸ்டேஜ்க்கு வந்து கையை பிடிச்சிட்டான். கையை பிடிச்சி கைக்கு முத்தம் கொடுக்குறான். என் கைக்கு. Thank you, thank you, thank you so much, thank you. 8 வருஷம், 8 இயர்ஸ் சிறையில இருந்த உள்ள I was arrested. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டேன். இன்னில இருந்து நான் வேற. Thank you, thank you சொல்லிட்டே நிக்கிறாளா? கண் கலங்குதா? நான் அவளை பார்க்கல, அவ மேக்கப் கரையுது. என்ன அழகா மேக்கப் போட்டிருக்க, இப்படி கரைஞ்சிட்டு நிக்கிறாளேன்னு பாக்குறேன். போயிட்டா. போன உடனே மண்டையில அடிச்சது, ஏ சுல்தானா என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற, ஓடு. ஏன் 45 நிமிஷத்துல 18 பாயிண்ட் பேசியிருக்கேன். எதுல அவ மனசு உடஞ்சா, எதுல அவ ரிலீவ் ஆனா? அந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஒரு பாயிண்டோட போயிருவேன்ல நானு. உங்க எல்லாருக்கும் அந்த ஒரு பாயிண்ட் சொல்லுவேன், எதுக்கு 45 நிமிஷம் பேசுவார்? உங்கள் மனதிலும் ஏதேனும் உடையலாம், ஒரு திறக்கலாம், ஒரு ஓடு உடையலாம். அந்த பொண்ணு நான் என்ன சொன்னதுல அது மாறுச்சு அப்படின்ட்டு வெளியில அந்த குளிரையும் தாங்காம ஓடுனா அவ அந்த BMW car, BMW Mercedes சொல்லும், அது திறக்கிறா. அதுக்குள்ள போய் இங்க வா. அவன் தான் எஸ் மேம், 45 நிமிஷம் பேசினல்ல, 18 பாயிண்ட் பேசினல்ல, ஏதோ ஒண்ணு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னி, அது என்னதுன்னு சொல்லுன்னு. அவ சொல்லிட்டா. அவ எங்க உடஞ்சா, அவளுக்கு எங்க அந்த மனம் திறந்ததுன்னு அவ சொல்லிட்டா. உங்களுக்கு அது வேணுமா? வேணுமா? கவனமா கேளுங்க. ஒரு காடு, சரியான டென்ஸ் ஃபாரஸ்ட். ஒருத்தன் நடக்கிறான். நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்துட்டான். சைலண்டா போயிடலாம், உள்ள இருந்து ஒரு கருணாகம் வந்துருச்சு. கருணாகம் வந்துருச்சுன்னு கட கட கடன்னு தாண்டி போனா பாருங்க. கருணாகத்தை இவன் பார்த்த மாதிரி கருணாகமும் இவனை பார்த்துருச்சு. நேரா இறங்கி கூடவே வருது. வேற வழி கிடையாது. போறான், போய்கிட்டே இருக்கிறான். வர்றது பாம்பு தான், ஆனாலும் மனசை கொஞ்சம் தேத்திக்கிறான். அது பாட்டுக்கு அது போகுது, நமக்கு என்ன இருக்குது? இப்ப நாம தான் அப்படி போயிட்டு இருக்கிறவங்க. நம்ம பக்கத்துல ஒரு பாம்பு வந்துகிட்டு இருக்கு.
எதிர்பாராத நேரத்துல குதிகால்ல கொத்திடுச்சு. இப்ப நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்லை, நம்முடைய உறவுகள், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, கூட படிக்கிறவங்க, இந்தா திருப்பி தந்துடுறேன்னு வாங்கினவங்க, யார் வேண்டுமானாலும் வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். இந்த மேடையில இந்த அரங்கத்துல யாரும் என்ன அந்த மாதிரிலாம் எந்த துரோகமும் நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில சந்திச்சதே கிடையாதுன்னு ஒரு ஆள் கை தூக்க முடியாது. எல்லோரும் கடிபட்டிருப்போம், ஏதாவது ஒரு அடி விழுந்திருக்கும் நமக்கு. சரி, இப்போ கடிப்பட்ட பாம்பினால் கடிப்பட்ட நமக்கு ரெண்டு வழி இருக்கு. இதுதான் பாயிண்ட். ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, நேரா அந்த பாம்பு கிட்ட தேடி போலாம், அது கொத்திட்டு போயிடுச்சு. பாம்பே பாம்பே, நீ ஏன் என்னை கொத்தினாய்? நான் என் வழியில் தானே போனேன், உன் வழிக்கு வந்தேனா? நீ தானே வந்தாய், சரி வரட்டும் என்று தானே நான் போனேன், நீ என்னை கொத்தினாயே, கொத்தியது நியாயமா? போய் தேடி கண்டுபிடிச்சு பாம்பு கிட்ட நியாயம் கேட்கலாம். அது என்ன நீயா படமா? உடனே திரும்பி வந்து கொத்தன இடத்துல இருந்து விஷத்தை உருவுறதுக்கு. பாம்புகளிடத்தில் ஒருபோதும் நீதி கிடைக்காது. நாம் நீதியை எதிர்பார்க்கவே முடியாது. அதை துரத்துவதை விட்டுவிடுங்கள். கடி வாங்கிட்டீங்கல்ல, கம்முன்னு என்ன செய்யலாம் தெரியுமா? Don't chase the snake. கடிப்பட்டு விட்டீர்கள், விஷம் ஏறிக்கொண்டிருக்கிறது. விஷத்தை இறக்குவதும் அதற்கு முறிவு கண்டுபிடிப்பதும் அதற்கு மருத்துவம் பார்ப்பதும் தான் உங்கள் வேலையாக இருக்க வேண்டுமே தவிர பாம்புக்கு பின்னால் போவது உங்களுடைய வேலையாக இருக்க கூடாது என்பதனை நீங்கள் முடிவு செய்கின்ற அந்த வினாடியில் நீங்கள் வாழ்க்கையில், வியாபாரத்தில், படிப்பில் எல்லா விஷயத்திலும் ஜெயிப்பீர்கள். இதுதான் நான் அந்த பொண்ணுக்கு சொன்னது. நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை சொல்லித் தருகிறது என்றேன் நான். சொல்லித் தருகின்ற பொழுது யார் ஒருவர் அதை கேட்டுக்கொள்கிறார்களோ, மனம் திறந்து அதை வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் சில விஷயங்களில் ஜெயிக்கிறார்கள். நான் இப்படி சொல்றேங்க, அறம்னு ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்தை ஆட்சி செய்வது அதுதான், அறம் தான் ஆட்சி செய்கிறது. நீங்கள் அதற்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்க, இயற்கைன்னு சொல்லுங்க, கடவுள்னு சொல்லுங்க, பிரபஞ்சம்னு சொல்லுங்க, எது வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அறம் தான் வாழ்க்கையை செலுத்துகிறது. அறத்தோடு வாழ்தல் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. 2008ங்க, 2008 இன்றிலிருந்து எத்தனை ஆண்டுகள்? எத்தனை ஆண்டுகள்? 17 ஆண்டுகளுக்கு முன்னால் பேரிழப்புங்க. அப்படி நிதிர்த்து போய் நிற்கிறேன், அழுறேன், கதறேன்.
சல்லா துணி போட்டுக்கிட்டு கடவுள்கிட்ட தான் அழுக. எனக்கு இது நடக்கலாமா? எனக்கா நடக்கிறது? எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது? நான் ரொம்ப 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 வேதனையில எங்க அம்மா நான் அழுதுகிட்டு இருக்கிற நேரத்துல நான் தொழுக முடிச்சுட்டு வரட்டும்னு பார்த்துட்டு வந்த உடனே ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு. நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, சில வார்த்தைகள் அப்படித்தான் வரும், நீங்கள் அறம் சார்ந்து இருந்தா. அம்மா சொன்னாங்க, அழாத, அழவே அழாத, நீ உண்மையானவளா இருக்கிற அப்படின்னா யார் உனக்கு இந்த துன்பத்தை தந்தார்களோ அவர்களை இறைவன் உனக்கு முன் தோழி போல் கொண்டு வந்து போடுவார். அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய்ய தொடங்குவாய். அப்போ சொல்லுவ, கடவுளே நான் இப்படி ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட, இந்த அளவுக்கு பரிதாபகரமா அவங்களை கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தி இருக்கியேன்னு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் காலம் உனக்கு வரும் என்று என் தாய் சொன்னார். 15 ஆண்டுகளில் அது வந்தது. காலம் காலம் எடுத்துக்கொண்டது, ஆனால் வந்தது. நான் அழுவதே இல்லை. வாழ்க்கை உங்களுக்கு சில சிரமங்களை தரும், எதிர்கொள். வலிக்கும், எதிர்கொள். துயரப்படாத, புலம்பாத. புலம்புதலும் துயரப்படுவதிலும் ஆப்ஷன். எதிர்கொள், புரிந்து கொள், டைம் கொடு, ரியாக்ட் பண்ணாத, ரெஸ்பாண்ட் பண்ணு. வாழ்க்கையில் அடுத்தது என்ன என்று யோசி. அடுத்த நிலையில் உன்னை நீயே நிமிர்த்திக் கொள்வதற்காக வேலைகளை தொடங்கு. வாழ்க்கையில் உலகத்திலேயே வாழ்க்கையில் எது தெரியுமா பெரும் குற்றம்? பெரும் குற்றத்தை சொல்லிவிட்டு போகிறேன். பெரும் குற்றம் எது என்றால் இந்த உலகத்தில் சோகமாக இருப்பதுதான். சோகமாக இருப்பது போல் பெரும் குற்றம் இல்லை. வாழ்க்கையில் ஆகப்பெரிய கிஃப்ட் எது தெரியுமா? மகிழ்ந்து மகிழ்ந்து. சூட்சுமமா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன். சின்ன குழந்தைகளை கையில் வைத்திருந்தால் அவர்கள் கவனத்தோடு இதை கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்க குயில் சத்தம் கேட்டிருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்குமா சோகமா இருக்குமா? ரொம்ப டீப்பா யோசிச்சு பாருங்க. குயில் சோகமா மகிழ்ச்சியா? அது அது அதனுடைய குரலிலேயே ஒரு சின்ன துன்பியல் இருக்கும். ரொம்ப டீப்பா கேட்டீங்கன்னா அப்படின்னு ஒரு மாதிரியான துக்கம் இருக்கும் அதுக்குள்ள. பாரதி அதை சொல்லுகிறான், கத்தும் குயிலோசைங்கிறாங்க. நாமெல்லாம் அதை பாட்டுங்கிறோம், அது பாட்டு இல்லைங்கிறான் பாரதி. நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, அது பாட்டு இல்லைங்கிறது என்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் எல்லோருக்கும் இந்த ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். கோழியோ எந்த பறவையோ முட்டை போடணும் அப்படின்னா 1.5 மணி நேரத்துக்கு முன்னாலதான் ஓடு கட்டும். 1.5 மணி நேரத்துல 2 மணி நேரம் ஓடு கட்டும். இந்த ஓடு கட்டுற அந்த டைம் தான் அந்த பறவைக்கு பிரசவ வலியா. அது பிரசவ